உங்களுக்கே தெரியாம ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுட்டு போயிருக்காரு. இதன்படியே உங்க வாழ்க்கை அமையும். சிலருக்கு மட்டும்தான் சாயப்பா இதை செய்யறாரு. தோற்க போவது யார்? இறந்த பின் எது மாறாம இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வாழணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணமே இந்த விஷயத்தினால மட்டுமே. இது தானா நடக்கலீங்க. நம்பிக்கையோட இருந்தா மட்டும் பத்தாது. இதற்கு பதில் இல்லாம இருக்கிறதால தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை. நீங்க கேட்ட அனைத்தையும் அவர் கொடுப்பாரா?
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில நான் வெல்லணும், என்னுடைய கர்மாக்களை எதிர்த்து போராடணும். ஆனா என் மனசுல ஏகப்பட்ட குழப்பமும் பயமும் இருக்கு. முடிவெடுக்காமலே பல விஷயத்த நான் விட்டுடுறேன். இதன் மூலமா என்னோட வாழ்க்கை சிறப்பான இடத்துக்கு போகல. இதை நான் உணர்றேன். ஆனா இதுல இருந்து மீள எனக்கு எந்த வழிகளை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு எனக்கு தெரியல. இதை பத்தி ஒரு புரிதல் எனக்கு வேணும். அன்பே சாயில நான் ஒரு சாட்சியா இருக்கணும். எனக்கு வாழணுன்ற ஆசையே கொஞ்ச நாட்களா இருக்கு. அது எங்க திரும்பி வராம போயிடுமோன்னு சொல்லி பயமும் இருக்குது. இதை பத்தி எனக்கு ஒரு பதிவு வேணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டு இருந்தாங்க.
என்னைக்கு வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை வருதோ நீங்க அன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வாழணுன்ற ஆசை ஏன் இப்ப வந்திருக்குது? யாரு வாழணும்னு உங்களுக்கு போதிச்சிருக்காங்க? ஸோ மனிதர்களால் இதை கண்டிப்பா அந்த ஆசையை கொடுத்துருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். மனுஷனால இன்னொரு மனுஷன் வாழணுன்ற ஆசையை எந்த காரணத்தை கொண்டு எவ்வளோதான் சொன்னாலும் சரி, அது உங்க மனசை ஏற்றுக்காது. அப்போ கடவுளா உங்க மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நீ வாழணும்னு அவர் விருப்பப்பட்டதால தான் நாம வாழணுன்ற ஆசைக்குள்ளேயே நம்ம வரோம். அப்ப கடவுள் எப்படி சொல்லுவாருன்னா மனிதர்கள் மூலமா சொல்லுவாரு. இத்தனை நாள் மனுஷங்க சொன்னாங்க, நம்ம கேட்டோமா? நம்ம பெத்தவங்க சொல்லாத அறிவுரையா மற்ற மனிதர்கள் சொல்லிட போறாங்க? சொல்லுங்க. நம்ம பெத்தவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் கடவுளோட வார்த்தைகள். அப்போ நமக்கு அப்போ உரைக்கல, இப்போ உரைக்குது. அப்போ அப்ப நமக்கு ஆசை இல்லாமலா இருக்கும், இருந்திருக்கும். அப்போ கடவுள் நம்ம கிட்ட வந்து நிக்கல. ஆனா இப்போ கடவுள் நிக்கிறாரு. அதனால வாழணும்னு அவரு நமக்கு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் நமக்குள்ள விதைக்கிறாரு. அவர் விதைக்கிறவரு, சரியா? அவர் விதைக்கிறவரு. அவர் விதைக்கிறது எப்பன்னு தெரியாது. ஆனா அவர் விதைச்சிட்டாரா இல்லையான்றது இந்த ஆசைப்படுவதன் மூலமா அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி வாழணுன்ற ஆசை இல்லை, ஆனா இப்போ வாழணுன்ற ஆசை இருக்குதுன்னா உங்களுக்கு தெரியாமலே அவர் உங்க மனசுக்குள்ள வந்து ஒரு விதைய விதைச்சிட்டு போயிருக்காரு. அந்த விதை துளிர் விடும்போது நமக்கு வாழணுன்ற ஆசையும் சேர்ந்து துளிர் விடுது. ஏன்னா அவர் விதைச்சது என்னன்னா நம்பிக்கை. நான் இருக்க எதிர்த்து நின்று போராடு அப்படின்னு ஒரு விதைய அவர் விதைச்சாரு. ஸோ பலர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் இதுதான். வாழணும் ஆசைப்படுறேன், நான் சாட்சியா நிற்கணும்னா அப்படின்னு அவங்க சொல்லும் போதே நான் நினைச்சேன், கண்டிப்பா விதைச்சிட்டு தான் போயிருக்காரு. இத்தனை வருஷமா வராத ஒரு ஆசை இப்ப ஏன் வருதுன்னா காரணம் இல்லாம இல்லை. அப்ப இத்தனை வருஷமா வாழணும்னு ஆசைப்படலையா? ஆசைப்பட்டோம். ஆனா அன்னைக்கு சொன்ன வார்த்தை இதே தான், இன்னைக்கு சொன்ன வார்த்தை இதே தான். ஆனா அன்னைக்கு சொன்ன வார்த்தைக்கு உயிர் இல்லை, ஆனா இன்னைக்கு சொன்ன வார்த்தைக்கு உயிர் இருக்குது. அந்த உயிர் சாயப்பாவால் விதைக்கப்பட்ட விதையில கிடைச்சது. அன்னைக்கு விதை விதைக்காமலே அறுவடை பண்ணோம், ஒண்ணுமே கிடைக்கல. இன்னைக்கு விதை விதைச்சதுக்கு அப்புறம் அறுவடை பண்ண போறோம், அறுவடை நிறைய கிடைக்க போகுது.
புரியுதா? விதைச்சவன் வாழ்றான், விதைக்காதவன் வாழல. விதைக்காத விதைக்காமலே விதைச்ச மாதிரி கற்பனை பண்ணியிருக்கிறவன் வாழ்க்கையில தோத்து போறான். நாம தோத்தோம், இப்போ நிஜமாவே விதைச்சிட்டாரு. அதனால அறுவடைக்கு உண்டான காலங்கள் இங்கே இருக்குது. முதல்ல இந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்திருந்துச்சுன்னா சாய்பாவுக்கு நன்றிகள் சொல்லுங்கள். விதைச்சதுக்கு நன்றின்னு சொல்லுங்க, சும்மா சாதாரணமா சொல்ல வேண்டாம். விதைச்சதுக்கு நன்றி. ஏன்னா உங்க கூடவே இருக்கிறவங்களுக்கு விதைக்கல, உங்களுக்கு விதைச்சிருக்காரு. சரி, ஏன் விதைச்சாரு? அதுக்கு காரணம் இருக்கும்ல. ஏன் உங்க பக்கத்துல இருக்கிறவருக்கு விதைக்கல, உங்களுக்கு ஏன் விதைச்சாரு? நான் திரும்பவும் சொல்றேனே, காரண காரியம் இல்லாம இங்க எதையும் விதைக்கல. காரண காரியம் இல்லாம விதைக்கல. ஏன் விதைச்சாருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தயவு செய்து நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க மேட்ச் பண்ணுங்க. இத்தனை நாள் உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச தப்புகளை பெரிதுபடுத்தல. இத்தனை நாள் நீங்க நல்ல மனுஷனா வாழல. இத்தனை நாள் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனுஷனா நீங்க இருந்தீங்க. இத்தனை நாள் தோல்விக்கும் காரணம் இன்னொருத்தன் சொல்லி அவன் மேல ஆத்திரப்பட்டீங்க, அவன் மேல பகையை தூக்கி போட்டீங்க. நமக்கு கிடைக்காத வாழ்க்கை இன்னொருத்தருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அத்தனை பொறாமப்பட்டீங்க. உங்களை பத்தி தற்பெருமையா பேசுனீங்க. உங்க குடும்பம் தான் இருக்கல டாப் மோஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு ஒரு விதையையும் நீங்க விதைச்சிங்க. ஸோ விதைச்ச விதை என்ன ஆச்சுன்னா அது விஷச்செடியா மாறிடுச்சு. ஏன்னா நீங்க விதைச்சது நீங்களா விதைச்சதால அது விஷத்தை விஷச்செடியோடைய விதையை விதைச்சிட்டீங்க. அதை தான் நீங்க அனுபவிச்சீங்க. அதுக்கு அப்புறம்தான் புரியுது, நம்ம விதைச்சது விஷச்செடி, அதை அகற்றி போடணும் அப்படின்னு உங்க மனசை நீங்க தூய்மையாக்குறதுக்கு உண்டான வழிகளை மட்டும் சூஸ் பண்ணீங்க. அப்போ இருக்கிற அத்தனை விஷ செடியையும் என்ன பண்ணீங்க? பிடுங்கி போட்டுட்டீங்க. அந்த ஆழமா பிடுங்கி போட்டீங்க, வேறு எங்கேயுமே இல்லை. ஏன்னா மேலோட்டமா செடியை பிடுங்கிட்டா வேறு இருக்கும், அந்த வேறு மறுபடியும் மறு விஷ செடியை கொடுக்கும். ஆனா நீங்க பண்ணது என்ன தெரியுமா? கடவுளோட வார்த்தைகளை கேட்கறதால வேரோடையே நீங்க பிடுங்கிட்டீங்க. இப்ப இந்த இடத்துல விஷ செடிக்கு வேலையே இல்லை. ஏன்னா நீங்க வச்சதை நீங்க பிடுங்கிட்டீங்க. இப்ப கடவுள் பார்க்குறாரு, என்னப்பா அவங்களுடைய நிலம் எப்படி இருக்கு, நாம நல்ல விதைய போடுற மாதிரி அந்த இடம் இருக்குதா அப்படின்னு பார்க்குறாரு.
கரெக்டாக இருக்குதுன்னு அவருக்கு நம்பிக்கை வருது. உடனே மனுஷன் என்னைக்கோ ஒரு நாள் வந்து விதைய விதைச்சிட்டு போறாரு. அந்த நேரம் எடுத்துக்குது இல்லை, அது எதுக்கு தெரியுமா? உடனே விதைக்க மாட்டார். அதில் நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னென்னா, நான் ஆறு மாசமாக கடவுளை வணங்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் துன்பங்கள் இருக்குதுன்னா கடவுளுக்கு மறுபடியும் நீங்கள் எங்கே விஷ செடியை விதைச்சிருவீங்களோ அப்படின்னு அவருக்கு தெரியும். தெரியாமலாம் இல்லை, விதைக்கக்கூடிய ஆட்கள் தான் நாம். ஏன்னா நம்முடைய ஆசைகள் வந்து என்றைக்குமே அழியறது இல்லை. நாம் தப்பு பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணுறதால அந்த சாரி பாவம் செஞ்சதால் அதை அனுபவிச்சிருக்கோம். ஒரு விஷயம் செய்கிறோம், இது தண்ணி அடிக்கிறதுன்னு வச்சுக்கலாமே. தண்ணி அடிக்கிறது நல்லதா கெட்டதா? கெட்டது. ஸோ கெட்டதை ஒரு மனுஷன் ஏன் செய்கிறான்? அதில் அவனுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு. அப்போ இன்னைக்கு இவன் தண்ணி அடிக்கலை அப்படின்னா அதுக்காக இவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டா, கொடுத்த உடனே இவன் என்ன பண்ணுவான்? மறுபடியும் கடையில் போய் நிற்பான் தண்ணி அடிக்க. கரெக்டு தானே? அப்போ அவருக்கு தெரியும், நீ இன்னும் முழுசா விடலை, இன்னும் விடு, இன்னும் நீ விடணும், அப்போதான் நீ வந்து மறுபடியும் அந்த தண்ணியை எடுக்க மாட்ட. புரியுதா உங்களுக்கு? கடவுள் மறுபடியும் சொல்ற, உங்க மனசை தான் பார்க்குறாரு. உங்க உருவத்தை பார்த்தோம், நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை அவர் நம்பல. உங்க மனசுல எப்படிப்பட்ட எண்ணங்கள் உதிக்கும், எப்படி உதிச்சு உதிக்க போகுது, இத்தனை ஜென்மத்தில் எப்படி உதிச்சது, அது எந்த அளவுக்கு வேலை பார்த்தது, எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். உங்க மனசுன்றது இன்னைக்கு தான் கம்ப்யூட்டர்ஸு, லேப்டாப்பு, ஃபோனு, அது இதுன்னு சொல்லி நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க்கு தான், ஸ்டோரேஜ் டிவைசஸ் தான் நம்ம மனசு. அவ்வளோ இருக்குது நம்ம மனசுக்குள்ளே. என்னைக்கு பூமியில் நாம் மனித பிறவியாக எடுத்தோமோ இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்டோரேஜ் டிவைசஸ் வந்து இன்னும் ஏகப்பட்டது. அந்த மெமரிஸ் நீங்கள் உங்களோட எண்ணங்கள் மூலமாக பதிஞ்சிருக்கிறது. அப்போ கடவுளுக்கு தெரியாதா? இப்போ நீ ஏன் குடிக்க மாட்ட அப்படின்னா, நீ செத்துடுவேன்னு டாக்டர் சொன்னதால குடிக்க மாட்டேன்ற. இப்போ உன்னோட உடம்பு சரியாயிடுச்சுன்னா, இனி நம்ம சாவ மாட்டோம் அப்படின்ற நம்பிக்கை வந்துருச்சுன்னா அப்பையும் நீ குடிக்காம இருக்கணும். இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் செஞ்ச பாவத்தை பேஸ் பண்ணி இந்த எக்ஸாம்பிள்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போது நீ ஆரோக்கியமாக இருக்கும் போதும் இந்த பாட்டில் பக்கம் நீ போகக்கூடாது. அப்போ தான் உனக்கு நான் முழு சுதந்திரத்தை கொடுப்பேன். அப்போ தான் உன்னோட கர்மாக்களை கிட்டேருந்து விடுதலையை என்னால் அளிக்க முடியும். இது கடவுளுடைய வார்த்தைகள்.
அப்போ உடம்பு சரியில்லைன்னா நீ தண்ணி அடிக்கலை, உடம்பு சரியாக இருந்தால் நீ தண்ணி அடிப்ப. அப்போ சரியில்லாமல் இருக்கிறதால நீ நல்லவன் ஆயிட முடியாது. சரியானதுக்கு அப்புறமும் நீ நல்லவனா இருக்கியா, இவ்வளோதான். அப்போ கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த நம்ம என்ன தெரியுமா கேட்கணும்? இனி தீய எண்ணங்கள் என் மனசுல வராது. ஒரே வார்த்தை தான். இந்த ஒரே வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையில தான் நீங்க ஜெயிக்க போறீங்களா தோக்க போறீங்களான்னு இருக்குது. அப்போ இந்த தீய எண்ணங்கள் ஒரு மனுஷனுக்கு வராது அப்படின்ற நிலையில உங்க மனசுல பக்குவப்படும் போதுதான் அந்த விதை விதைக்கப்படுகிறது. அது வரைக்கும் ஒரு விதைக்கல, கொஞ்சம் அந்த இடம் வந்து எம்டியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அவர் விதையை விதைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் ஒரு மோசமான விதையை விதைப்பீங்க. அப்போ விதைச்சதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஏன்னா நல்லதை விட கெட்டது பயங்கர பவர்ஃபுல். அதே போல தான் அதை அழிக்கிறதுலையும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போது நீ அவர் விதைச்ச விதை எப்படி இருக்கணும்னா, நீங்கள் என்றைக்குமே அந்த கெட்ட விதையை, ஒரு ஆபத்து தரக்கூடிய விதையை, விஷச்செடித்து விஷச்செடிக்கு உண்டான விதையை நீங்கள் விதைக்கக்கூடாது, நீங்கள் விதைக்க மாட்டீங்க அப்படின்ற வரைக்கும் அந்த துன்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் விதைக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை அவருக்கு வரைக்கும் போது அவர் விதைச்சிட்டு போயிடுவார். அப்போ தான் நமக்கு வாழணும் அப்படின்ற ஆசையே வரும். அப்போ ஏன் வருதுன்றது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது கற்பனை கிடையாது, இது கடவுளோட வார்த்தைகள். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு இமேஜ் பண்ணியோ இல்லை வந்து அப்படியோ அப்படியோ இல்லை, யோசிச்சு பாருங்க. எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அந்த சக்தி எப்பேற்பட்டதுன்றதை நாம் தெரிஞ்சுக்கணும்னா கடவுளுடைய அருளினால மட்டும்தான் தெரிஞ்சுக்கவே முடியும். அப்போ அந்த அருளை வச்சு தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நான் அருள் வாக்கு சொல்கிறேன்னு சொல்லி என்னை அந்த இடத்துல கொண்டு போயிடாதீங்க, அது இல்லை. ஸோ பேசிக் நாலேஜ் அவ்வளோதான், ஒரு பேசிக் சென்ஸ் அவ்வளோதான். அந்த சென்ஸை வச்சு தான் நான் சொல்கிறேன். அது வந்து சிக்ஸ் சென்ஸ் அவ்வளோதான். கடவுள் கொடுத்த ஆறாவது அறிவை நான் சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறதால இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக எனக்கு நிறைய எண்ணங்களை சாயப்பா எனக்கு கொடுக்குறாரு. அதை நான் உங்ககிட்ட வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். அப்போ ஒரே வார்த்தையில் இதை சொல்லிட முடியாது. இதுக்கு உங்கள் மனசுக்குள்ள ஆழமாக பதிகிற அளவுக்கு நான் சொல்லணும். என்னால் முறிஞ் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இது நம்ம குடும்பம், இது அன்பேசாய் குடும்பம், நம்ம குடும்பம். நம்ம குடும்பம் இங்கே ஜெயிக்கணும். நம்ம குடும்பம் இங்கே தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். போராடுறது பெருசு இல்லை, ஆனால் போராட்டத்தின் முடிவில் வெற்றி கிடைக்கிறது தான் பெருசு. போராடியே தோல்வி அடையிறதுக்காக இங்கே யாரும் வர சொல்லலை.
தோல்வியை விரும்பணும்னு நான் நிறையா சொல்லியிருக்கேன். அதுக்காக தோல்வியவே வாழ்க்கையாக வச்சுக்க கூடாது. தோல்வியை விரும்பினாதான் வெற்றிக்கு உண்டான படின்னு தான் நம்ம சொல்கிறோம். தோல்வியை விரும்புகிறவன் தான் வெற்றி பெற முடியும். அப்போ நீ வெற்றி பெறலைன்னா நீ அந்த தோல்வி அடைவதற்கு உண்டான வழிகளையே நீ திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்க. அப்போ அறிவில்லாத காரியத்தை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. ஒருத்தன் கேட்குறான்ல, அறிவே இல்லையாடா அவனுக்குன்னு, கோபம் சலார்னு வருதே. ஏன் அவன் அதை கேட்குறான்? நீ அறிவுபூர்வமா இருந்திருந்தா அவனை நீ கேள்வி கேட்டிருக்கலாம். அவன் உன்னோட அறிவா இருக்கிறவனா இருக்கிறதால தான் அவன் ஒன்று கேட்குறான், உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு. நமக்கு கோபம் மட்டும்தான் வரும். ஏன்னா நமக்குடைய ரியாக்ஷன் எதுவாக இருந்தாலும் ஒரே கோபம் தான். சரி, கோபத்தால் என்னப்பா சாதிச்ச? எதையும் சாதிக்கல. சரி, கோபத்தால் ஏதாவது பெற்று கொண்டீர்களா? இல்லை. கோபத்தால் இழந்தது ஜாஸ்தி. அப்ப இழந்தது தெரியுது, அப்ப ஏன் முட்டாள்தனமா அந்த கோபத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம்? அப்ப ஏன் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்? இழக்கிறன்னு தெரியுது, அதை கோபத்தின் அடிப்படையால வச்சு இழக்கிறன்னு தெரியும். அதையும் மீறி நீ கோபத்தை வச்சுக்கிட்டே இருந்தனா உண்மையிலே சொல்ற, அவன் கேட்டது தப்பே இல்லை, உனக்கு அறிவு இல்லை. அறிவு இருந்தா நீ கோவப்பட மாட்ட, அறிவு இருந்தா நீ இழந்திருக்க மாட்ட. அறிவு இருக்கிற இடத்துல தான் கடவுள் உனக்கு அத்தனையும் கொடுக்குறாரு. கடவுள் கொடுத்ததை கூட உனக்கு தெரியலன்னா நீ அறிவு இல்லாம இருக்க. முட்டாளா இருந்து இந்த காலத்தை ஓட்டுறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப இன்னசென்ட். நீ இன்னசென்ட் இல்லை, நீ முட்டாள். இன்னசென்ட்னு தம் இங்கிலீஷ்ல சொல்லிட்டா அந்த வார்த்தை அழகாயிடுமா? அப்பாவி. அப்பாவிக்கு இன்னும் டீட்டெயிலாக பாருங்க. இந்த வார்த்தையோட அடித்தளம் எங்க இருக்குதுன்னா, முட்டாள் என்ற வார்த்தையிலேருந்து தான் அந்த அப்பாவித்தனம்லாம் பிறக்குது. உன்னை யார் அப்பாவியா இருக்க சொன்னா? ஏன்னா எல்லாரும் ஏமாத்திடுவாங்க, நான் அப்படிப்பட்டவ அப்படிப்பட்டவ. ஏன் மூஞ்சி எப்படி சோகமா வச்சுக்கிறீங்க? யார் ஏமாற சொன்னா? அப்ப நீங்க ஏமாந்துருக்கீங்கன்னா அங்க அறிவு இல்லாம ந- ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். அறிவில்லாம ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உன் மனசு சொன்னதை கேட்ட, உன் புத்தி சொன்னதை கேட்கல. ஸோ புத்தின்றது அறிவு, மனசுன்றது எமோஷ்னல். புத்தியும் அறிவும் சேர்ந்த அறிவும் ப்ளஸ் எமோஷ்னலும் ஒரு மனுஷனுக்கு தேவை. அது இருந்துச்சுன்னா ஜெயிக்க முடியும். ஆனால் அறிவு கம்மியாக இருந்து எமோஷ்னல் அதிகமாக இருந்துச்சுன்னா உன்னை ஒருத்தன் ஏமாற்ற மாட்டான். நேற்று பிறந்தவன் கூட உனக்கு இன்னைக்கு ஏமாற்றுவான். ஸோ ஏமாறுவதற்காகவே படைக்கப்படலை, நீ ஏமாந்து கடவுளை அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
என்றைக்குமே ஒரு விஷயத்த நாம் முடிவு பண்ணும்போது நாம் நமக்குள்ளே இருந்து யோசிக்கிறத விட்டுட்டு நாம் அடுத்தவனோட இடத்துல இருந்து யோசிக்கும் போது தான் எந்த அளவுக்கு நமக்கு விபூதி அடிக்க வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ நம்மளும் யாரையும் ஏமாற்ற வேண்டாம், நாம் ஏமாறவும் வேண்டாம். எனக்கு உண்டான அறிவை கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த அறிவின்படி நான் வாழ்ந்து சாதிக்க போகிறேன். நீ எனக்கு என்ன சொல்ல தோற? எனக்கு எந்த யாரோட தயவும் தேவையில்லை. எதிர்த்து நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க. துணிந்து நிற்பதன் மூலம்தான் கடவுள் உங்ககிட்ட இருக்கிறாருன்னு அந்த அர்த்தமே புரியும். அதை விட்டுட்டு எனக்கு யாருமே இல்லை, எனக்கு நல்ல வார்த்தைகள் சொல்வதற்கு கூட யாருமே இல்லை, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா கடவுள் ஓடோடி வந்து உதவி செய்வார்னு யார் சொன்னா? கடவுள் உங்க பக்கம் திரும்ப கூட மாட்டார். ஏன்னா எந்த மனுஷனை உதவி செய்யணும்னு சொல்லி நீங்க காத்திருக்கீங்களோ அந்த மனுஷனையும் கடவுள் தான் படைச்சாரு. அப்ப அவன் உதவி செய்யறான், நீ உதவி பெறக்கூடிய இடத்துல இருக்கியே, அது உனக்கு கஷ்டமா இல்லையா? அப்ப படைச்சவனை நீ வந்து இன்டைரக்டா அவமதிச்சிட்டு இருக்கியா இல்லையா? இப்பயும் சொல்றேனே, நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா கூட உங்களோட மனம் என்றுமே மாறுவதே இல்லை. மரணத்துக்கு பின்னாடி சொல்ற நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம செத்ததுக்கு அப்புறம் எப்படி என்ன ஏது அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம மனசு என்னைக்கும் மாறாது, உடல் மாறும், மனம் என்றும் எப்பொழுதும் மாறாது. மனம் அப்படின்றது என்ன? எண்ணங்களால் உருவாக்கப்பட்டது தான் மனம். நான் யார் அப்படின்னா என் பேரோ என் ஊரோ நான் இன்னாருக்கு பிறந்தவனோன்றது அடையாளம் கிடையாது. நான் யாருன்னா என்னோட எண்ணங்கள் தான் நான். என்னோட செயல் என்ன தெரியுமா? என்னோட எண்ணங்கள் தான் என் செயல். ஸோ இந்த அடிப்படை வார்த்தைகளை புரிஞ்சுக்க முடியல. அதை விட்டு சாமிக்கு என்ன பண்ணுறோம்? தேங்காய் உடைக்கிறோம். இன்னும் சில விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருத்தர் ஏதோ நான் இதில் யூடியூப்பில் பார்க்குறேன், தலையில் வந்து ஒருத்தர் தேங்காவை அடி அடிக்கிறாரு. வேண்டாங்க, கடவுள் படைச்சதுங்க. கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்காருன்னா எந்த விதமான சித்திரவதையும் அனுபவிக்க வேண்டாம்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க, நான் உங்கள் வேண்டுதலை நான் குறை சொல்லலை. ஆனால் இப்படிப்பட்ட வேண்டுதலை கடவுள் எங்கேயுமே கேட்கறது இல்லைன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்கன்ற. நீங்கள் தலையில் தேங்காய் உடைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மற்ற ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு, எத்தனையோ குழந்தைங்க செருப்பு இல்லாமல் வெயிலில் நடந்துட்டு இருக்காங்களே, அந்த குழந்தைங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, நல்ல துணிமணி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் தப்பே கிடையாது. இதை செஞ்சா இதுல கடவுளோட ஆனந்தம் வேற லெவல்ல இருக்கும். நம்ம என்னைக்குமே சரி சாயப்பாவோட மனசை குளிர்விக்கணும்னு சொல்லி நாம் அவரோட மனசை வேதனையாக்கிக்கிட்டே இருக்கோம் இங்கே பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வேதனையில தான் நம்ம வந்து தெளிவாக இருக்கமே தவிர அவரோட மனசை குளிர்விக்கணும் அப்படின்ற ஒரு இதே இல்லை. இதெல்லாம் செஞ்சால் கடவுள் சந்தோஷப்படுவார்னு சொல்லி நம்ம உடலை வருத்தி நாம் பல வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுதான் பிரச்சனை. இதுல இருந்து மீள்வதற்குண்டான வழிகளை தான் நாம் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க இன்னைக்கு கத்துக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீங்க இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பிறவி எடுப்பதற்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையை இது கொடுக்குது. கத்துக்கிட்டது என்னைக்கும் வீண் போகாது. நீங்க சம்பாதிச்சது, சேர்த்து வச்சது எவர் மூலமாக வேணா அழிக்கப்படும். ஆனா நீங்க கத்துக்கிட்டது எவனாலையும் திருட முடியாது. நீங்க கத்துக்கிட்டது எவனாலையும் மறக்கடிக்கவும் முடியாது. ஸோ நிறைய விஷயங்களை நீங்க தொடர்ந்து கத்துக்கணும். நிறைய விஷயங்களை நீங்க தொடர்ந்து செயல்படுத்தணும். இந்த இடத்துல நீங்க வந்து நிக்க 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 தான் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் நடக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.